உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சி.
பாபநாசம் ஆர்டிபி தாவூத் பாட்சா கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் அதிதியாக கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்ததற்கிணங்க நான் தமிழகம் வந்திருக்கிறேன்.
அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம். புதிய டிசைன்களில் புதுவகையான மரத்தளபாடங்களை ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம் கல்முனை கடற்கரைப்பள்ளி வீதியில் மற்றும் சாய்ந்தமருது ஒராபி பாஷா வீதியில் இரு கிளைகளை கொண்டு இயங்கும் அஜாத்கான் கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் மரத்தளபாட காட்சியறைக்கு இன்றைய விஜயம் செய்யுங்கள். அதன் நம்பகத்தன்மையை அறிந்து கொள்ளுங்கள்.
இந்திய பொதுத் தேர்தல் நடந்த பிற்பாடு வருகின்ற காரணத்தினால் பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள். முஸ்லீம் லீகின் நண்பர் நவாஸ்கனி உட்பட அவர்களை சந்தித்து வாழ்த்து கூறுகின்ற ஒரு தேவைப்பாடும் எனக்கு இருக்கிறது. மொத்தத்தில் ஒரு நட்பு நிமித்தமான தமிழகத்தின் தமிழகத்துக்கான ஒரு விஜயம் இது.
கப்பல் போக்குவரத்து இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு துவங்குவதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது இந்திய அரசின் சார்பாக. ஆனால் அதுக்கு எந்த விதமான அங்கேருந்து பதிலும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வர இந்தியாவிற்கு வரல. அது என்ன காரணம்? இந்த கப்பல் போக்குவரத்து துவங்குமா துவங்காதா? இலங்கை அரசு ஆதரவு உண்டா இல்லையா?
இலங்கை அரசு முழுமையாக அதற்கு ஆதரவு கொடுத்தது மாத்திரமல்ல, அதற்கான சில உட்கட்டமைப்பு ஏற்பாடுகளை நாங்கள் செய்தோம். நான் கூட ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டளவில் இந்திய இலங்கைக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்துக்கு சில ஏற்பாடுகளை செய்வதற்கு பொறுப்பான அமைச்சராகவும் இருந்திருக்கிறேன். இது நீண்ட காலமாக இப்பொழுது இருபது வருஷத்துக்கு மேலாக இந்த முயற்சியில் இலங்கை அரசாங்கம் மிக தீவிரமான விருப்பத்தோடும் தேவையோடும் பல நடவடிக்கைகள் எடுத்தாலும் அவ்வப்போது பல காரணங்களுக்காக அது ஒழுங்காக நிறைவேறவில்லை. ஒரு கட்டத்திலே தமிழக அரசு சார்பிலே அன்றிருந்த விடுதலை புலிகளின் செயல்பாடு காரணமாக பாதுகாப்பு காரணங்களை காட்டி அந்த கப்பல் போக்குவரத்து சம்பந்தமான எங்களுடைய விருப்பம் நிறைவேறவில்லை. இப்பொழுது அவ்வாறான பாதுகாப்பு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அதற்கு மேலதிகமாக இந்திய மத்திய அரசும் தமிழக அரசும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதற்கான பல முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இது சம்பந்தமான ஒரு தனியார் கப்பல் சேவையை ஆரம்பித்து ஒரு தடவைகள் அதற்கான முயற்சிகள் நடந்த போதும் காலநிலை காரணத்தை காட்டி குறித்த கப்பல் கம்பெனி உடைய சார்பிலே சில தாமதங்கள் நடந்திருந்தன. மீண்டும் அதை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஆரம் ஆர்வம் காட்டி வருகிறோம். தமிழக அரசின் சார்பிலும் மத்திய அரசின் சார்பிலும் இது சம்பந்தமான பூரண சம்மதமும் விருப்பமும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சேவையில் ஈடுபடுத்த படுத்தப்பட்ட கப்பலுடைய சில தொழில்நுட்ப சிக்கல்கள் இதற்கு காரணம் என்றுதான் எங்களுக்கு இதுவரை சொல்லப்பட்டு வருகிறது.
தரைவழி போக்குவரத்துக்கான பாலம் அமைப்பதற்காக எந்தவித நடவடிக்கையும் இதுவரைக்கும் இலங்கை அரசின் சார்பாக எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படலை இந்தியாவிற்கும் இலங்கைக்கும். அது சம்பந்தமாக ஏதேனும்?
இல்லை, தரவலை மார்க்கம் ஊடாக ஒரு பாதை அமைப்பது என்பது ஏற்கனவே தனுஷ்கோடிக்கும் இலங்கைக்கும் இடையில் ராமர் பாலம் என்றிருந்த புராதன தடயங்களின் ஊடாக அதற்கெந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு பாலத்தை கடலுக்கு குறுக்கே ஏற்படுத்துவது என்ற விஷயத்தில் பாரிய செலவுடனான ஒரு பெரிய கடல்வழி தரைமார்க்கமாக அது இருக்கும் என்ற காரணத்துக்கு அதற்கான முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களில் ரெண்டு அரசாங்கங்களுக்கு மத்தியில் உடன்பாடுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் பாரிய முதலீடு என்ற காரணத்தினால் இது சம்பந்தமான விஷயங்களில் ரெண்டு தரப்பும் ஆர்வமாக இருந்தாலும் இன்று இலங்கை அரசை பொறுத்த மட்டிலே சில பொருளாதார நெருக்கடிக்குள் இருந்து நாங்கள் மீண்டு வருகிற சந்தர்ப்பத்தில் உடனடியாக அது எங்கள் தரப்பிலிருந்தா இருந்து வரக்கூடிய முதலீடுகளில் சற்று தாமதம் இருக்கலாம். இருந்தாலும் இந்திய அரசு இதில் முனைப்பு காட்டி வருகிறது. குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இலங்கையில் காற்றாலைகள் மூலம் மின் உற்பத்தி செய்வதற்கான ஒரு உடன்படிக்கை ஐநூறு மெகாவாட் அளவிலான பாரிய காற்றாலை ஊடான மின் உற்பத்திக்கான ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அது அதனோடு சேர்த்து திருகோணமலையிலிருந்து அந்த துறைமுகத்துக்கும் இந்தியாவின் கிழக்கு பக்கத்திலான துறைமுகங்களுக்கு இடையில் கப்பல் போக்குவரத்து மாத்திரமல்ல, கடலுக்கடியிலான குழாய் வழி எண்ணெய் பரிமாற்றம் இதற்கான ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் இந்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது.
இப்போ நீங்கள் எம்பியா இருக்கிறீங்க, இதே நிலைப்பாட்டில் இருக்க போறீங்களா இப்போ வர ஜனாதிபதி தேர்தலில், இல்லை ரணில் அரசோட சேர்ந்து போட்டி போட போறீங்களா?
எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டில் நாங்கள் எதிர்க்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம். எதிர்க்கட்சி கூட்டணி தற்போது ஆட்சியில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். அவர்களுடைய பங்காளி கட்சிகளாக இருக்கின்ற ஏனைய கட்சிகளோடு எங்களுக்கு கொள்கை அளவில் உடன்பாடுகள் குறைவு. இந்த அடிப்படையிலே இது சம்பந்தமான இறுதி தீர்மானங்கள் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் தேர்தல் ஆணையத்தினால் வெளியிடப்படும். வெளியிடப்படுகின்ற போது நாங்கள் கூடி கதைத்து இறுதி முடிவுகளுக்கு வருவோம்.
போருக்கு பிறகு
இந்த தமிழக மீனவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. இந்த மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுக்கு அரசியல் கடந்து, அரசியல் எல்லைகளை கடந்து கடல் சொந்தம் அப்படிங்கிற அந்த கோரிக்கை இருக்கு இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த மட்டில் தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையில் அடிக்கடி இந்த முரண்பாடுகள் தோற்றமெடுப்பது என்கிற விவகாரத்தில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி வழிமுறைகளை கையாள்வது என்கிற பிரச்சினை சம்பந்தமான சில கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகின்றன. அவ்வப்போது தடை செய்யப்பட்ட சில விஷயங்கள் கையாளப்படுவதன் காரணமாக மீன்களின் உற்பத்தி பெருகாமல் அதை முழுமையாக வாரி அள்ளி எடுத்துக்கொண்டு போகின்ற சில நிலவரங்கள் சம்பந்தமான சிக்கல்கள் அடிக்கடி தோற்றம்.
தமிழகத்தில் வந்து மீன்பிடி தடைக்காலம்னு ஒன்று கூட ஒன்று இருக்குது. பட் அந்த மாதிரி இலங்கையில் எங்களுக்கு தெரிஞ்சு மீன்பிடி தடைக்காலம்ங்கிறது ஒன்றும் கிடையாது. அவங்க நீங்கள் முதல்ல எல்லா நாளும் பிடிக்கலாம். பட் இங்கே தடைக்காலம்னு ஒன்று கொடுத்து அந்த மீன் உற்பத்தி வளர்ச்சிக்காக அந்த தடைக்காலம் கொடுக்குறாங்க. பட் அந்த மாதிரி இலங்கையில் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
இல்லை, மீன்பிடி தடைக்காலம் என்பதை விடுத்தும் விடவும் அந்த கடலுக்கடியில் இருக்கின்ற மீன் வளங்களை அப்படியே வாரி அள்ளி எடுத்துக்கொண்டு போகின்ற உபகரணங்களை கொண்ட சில படகுகளை பாவிக்கின்ற விஷயம்தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த முரண்பாடுகளின் முக்கியமான காரணம்.
நீங்க ரெட்டை ரெட்டை மணியாடி வலை சொல்றீங்க.
எனவே அது சம்பந்தமாக தமிழக மீன்பிடித்துறையினரும் கவனம் செலுத்தி இப்படியான தடை செய்யப்பட்ட உபகரணங்களினுடைய பாவனை இல்லாமல் இந்த விவகாரத்தில் உடன்பாடு எட்டப்படுமாக இருந்தால் இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான கடல் எல்லைகள் மீறப்படாமல் மீன்பிடிப்பதில் ரெண்டு தரப்பு மீனவர்களும் ஈடுபடுகின்ற ஒரு சுமூக நிலையை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு தரப்பிலும் பல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. என்னை பொறுத்த மட்டில் சகோதர தமிழ் பேசும் சமூகங்களாக இருக்கின்ற வடபுலத்து ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா மீனவர்களும் அதே போல் தமிழகத்து மீனவர்களும் ஒன்று கூடி பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயம். அடிக்கடி முன்னுக்கு பின் முரணாக கச்சதீவு விவகாரமும் இதுக்கிடையிலே இழுத்து விடப்படும். இது தீர்ந்த விவகாரம் என்ற அடிப்படையில் அதிலும் எங்களுக்கு மத்தியில் ஒரு கருத்தொருமைப்பாடு ஏற்படுவது நல்லது என்று நாங்கள் எண்ணுகிறோம்.
சார், போருக்கு பிறகு சார்
இப்ப நூறாண்டு ஒப்பந்தத்திற்கு பிறகு மீண்டும் இந்தியாவிடம் கச்சத்தீவை ஒப்படைப்பதற்கு அந்த அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இலங்கை அரசு இருக்கா?
இல்லை, அது முடிந்த விவகாரம். அது மீண்டும்
இல்ல, நூறாண்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அது அதுதான் இது சம்பந்தமாக இந்தியா இலங்கையை பொறுத்த மட்டிலே பல விஷயங்களில் ஆரம்ப கட்டத்திலே இருந்து தாராள மனப்பான்மையுடன் விட்டுக் கொடுப்புகளை செய்திருக்கிறது. ஒரு நேச நாடு, பக்கத்து நாடு என்ற அடிப்படையில் நீண்ட காலமாக பேணப்பட்டு வருகின்ற நேச நாடுகளுக்கு இடையிலான உடன்படிக்கைகள் கண்ணியப்படுத்தப்படும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
சார் போருக்கு பிறகு இப்போ தமிழரோட அங்கே வாழ்வாதாரம் எப்படி மேம்பட்டிருக்கா, இல்லை அதே நிலையில இருக்குதா? பொருளாதார நிலைமைலாம் எப்படி இருக்கு?
எதிர்கட்சியிலிருந்து நீங்க என்ன விதமான செயல்பாடுகள் இப்போ உள்ள தமிழர்களுக்கு அங்க செஞ்சு கொடுத்துருக்கீங்க?
எதிர்கட்சியில் இருக்கின்ற போது வழமையாக நாங்கள் அவர்களுக்காக குரலாக இருக்கலாமே ஒழிய எங்களால் அவர்களுடைய நேரடி வாழ்வாதாரங்களுக்கு என்று பாரிய உதவிகளை அரசாங்கத்தில் இல்லாத சந்தர்ப்பத்தில் செய்வதென்பது சாத்தியமில்லையாயினும் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அடிக்கடி வடக்கு பிரதேசங்களுக்கு விஜயம் மேற்கொள்கிறார். பாடசாலைகள், அது கல்வி அபிவிருத்தி போன்ற விஷயங்களில் தனிப்பட்ட மானிய உதவிகளை பல தனவந்தர் ஊடாக செய்கின்ற ஒரு விவகாரம், அதே போல் மருத்துவ வசதிகளை மேம்படுத்துகின்ற விஷயங்கள், இவற்றிலே எதிர்கட்சி தாங்க நாங்கள் ஆட்சியில் இல்லாது விட்டாலும் மக்கள் நன்மைக்காக அந்த விஷயங்களை செய்கிறோம். குறிப்பாக மீள்குடியேறிய மீள்குடியேறி இருக்கிற யுத்த காலத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றங்களுக்காக நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது பல செயல் திட்டங்களை அறிமுகப்படுத்தி செய்ய இருக்கிறோம். இதிலே குறிப்பாக இந்திய அரசு பாரிய உதவி திட்டங்களை அமுல்படுத்தி வருகிறது. ஒரு லட்சம் வீட்டு திட்டம் ஒன்று ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு அதுவும் இந்த மீள்குடியேற மக்களுக்கான வாழ்வாதாரத்தில் ஒரு பாரிய பங்களிப்பை செய்து வருகிறது.
இப்போ பொருளாதாரம் எப்படி சார் இருக்கு?
இப்போ அதுல
போருக்கு பின்பு நல்லா இருக்கா இல்லையா?
இல்லை, போருக்கு பின்பான பொருளாதாரத்தில் பாரிய துரித வளர்ச்சி ஏற்பட்டாலும் அண்மை காலமாக கூடிய வெளிநாட்டு கடன் சுமை காரணமாக எங்களுடைய அரசு ரெண்டு வருஷங்களுக்கு முன்பு கடனை திருப்பிச் செலுத்த முடியாத வங்குரோத்து நிலை இலே நாங்கள் பகிரங்கப்படுத்தியிருந்தோம். அதன் காரணமாக உலக நாணய நிதியத்தின் உதவியை பெற வேண்டிய கடப்பாடு ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்திய மத்திய அரசு நாலாயிரம் பில்லியன் டாலர்களுக்கு மேல் இலங்கைக்கான இலங்கையை அந்த க மோசமான பொருளாதார நிலைமையிலிருந்து, குறிப்பாக பெட்ரோல், டீசல், அதே நேரம் கேஸ் போன்ற விஷயங்களில் பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டு மக்கள் வரிசையில் நின்று அல்லல் பட வேண்டிய ஒரு கட்டம் ஏற்பட்ட போது இந்திய அரசு முன்வந்து செய்த உதவியினால் எங்களால் அந்த நிலைமைகளுக்கு ஈடு கொடுக்க முடிந்தது. அதற்காக நாங்கள் இந்தியாவுக்கு என்றும் நன்றி கடன் உடையவர்களாக இருக்கிறோம்.
சார், இப்போ அதே இதில் வவுனியாவில் ரெண்டாயிரத்தி ஏழுல அந்த போராட்டம் இருந்தது. மறைந்து, அதாவது காணாமல் போன தமிழர்களை மீட்டு கொடுங்க அப்படின்னு பல்வேறு நாடு கொடியை வச்சு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதில் இப்போ இருக்கக்கூடிய நடவடிக்கைகள்.
யுத்த காலத்தில் காணாமல் போனவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், இவர்கள் சம்பந்தமாக ஜெனீவா மனித உரிமைகள் அவையில் இலங்கைக்கு எதிரான சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதற்கமைவாக இலங்கை சர்வதேச நாடுகளின் அழுத்தங்களின் காரணமாக பல ச புதிய சட்டமூலங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதற்கான உள்ளூர் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் எடுப்பு நடவடிக்கை எடுப்பதும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான பல பரிகாரங்களை செய்வதற்குமான ஒரு சர்வதேச கடப்பாடு இலங்கையின் மேல் இருக்கிறது. அதை நிறைவேற்றுகின்ற செயல் திட்டங்களில் போதிய கரிசனை காட்டப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. அதை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய தரப்பு வெற்றி பெற்றால் நிச்சயமாக இதிலே கூடிய கரிசனையை நாங்கள் காட்டுவோம். அதற்கான உத்தரவாதங்களை நாங்கள் தமிழர் தரப்புகளுக்கு கொடுத்திருக்கிறோம்.
மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றிருக்காரு. அது குறித்து உங்களோட கருத்து?
இந்திய இந்திய ஜனநாயகம் வெற்றி அடைந்திருக்கிறது என்பதுதான் நாங்கள் யார் ஆட்சிக்கு வந்தார்கள் என்பதை விடவும் இந்திய ஜனநாயகம் இந்த உலகிலேயே ஆக கூடுதலான மக்கள் வாக்களிக்கின்ற ஒரு தேர்தல், அதிலே பாரிய அசம்பாவிதங்கள் எதுவும் இல்லாமல் பல கட்டங்களாக நடந்த தேர்தலில் வெற்றி மீண்டும் மோடி அரசுக்கு கிடைத்திருந்தாலும் ஒரு பலமான எதிர்க்கட்சியும் அமைந்திருக்கிறது என்பது ஜனநாயகத்துக்கு நல்ல விஷயம். அது அந்த விஷயத்தில் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான பல கட்சிகளான கூட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. சகல ஆசனங்களையும் வென்றெடுத்தது என்பது ஒரு பெரிய சாதனை என்று நாங்கள் நினைக்கிறோம். எனவே ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.